Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி அருகே அரசு பள்ளி ஆசிரியையின் வீட்டில் எண்பது சவரன் நகைகள் மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் பெருந்தூர் பகுதியைச் சேர்ந்த பத்மாவதி காவலூர் பகுதியில் அரசு பள்ளி ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர் தனது மகளை நாமக்கல் பகுதியில் உள்ள கல்லூரியில் சேர்ப்பதற்காக கடந்த ஆறாம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு சென்றார். மீண்டும் வீடு திரும்பிய பொழுது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த எண்பது சவரன் நகை மற்றும் நான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து ஆசிரியை அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் எண்பது சவரன் நகை கொள்ளை போன நிலையில் காவல்துறையினர் ஐம்பத்து ஐந்து சவரன் நகை மட்டுமே கொள்ளை போனதாக வழக்கு பதிவு செய்துள்ளதாக ஆசிரியை பத்மாவதி புகார் தெரிவித்துள்ளார்.